ஹாய் மக்களே, குட் ஆஃப்டர்நூன். நான் இன்றைக்கி பாப்பாக்கான ரெசிபி கீரை சூப்பு செய்ய போகிறேன். வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கீரை அலசி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகும் சீரகமும் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்குன வெங்காயத்தையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சு. வாங்க நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியில் நான் பாதி தக்காளி தான் போட்டிருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் உரித்து, அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. இது வந்து நான் சிறுக்கீரை எடுத்திருக்கேன் பாப்பாவுக்கு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து சிறுக்கீரை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, பாலக்கீரைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பாலக் ஆமாம் அந்த கீரை எல்லாமே கொடுங்க. பாப்பாவுக்கு வந்து இம்யூனிட்டி பவரும் அதிகமாகும், பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கும் யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு முட்டையும் சேர்த்துக்கோங்க. மதியானத்தில் ஒரு வேளைக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் கூட ஓகே தான். வாங்க நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாப்பாங்களுக்கு கம்பல்சரி ஒரு ஒரு முட்டை கொடுத்தே ஆகணும். அவங்க கால்சியம் சத்துக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணும். அதுவும் வந்து வெள்ளை முட்டையில் தனியாக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, மஞ்சள் முட்டையில் தனியாக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. என் பொண்ணு வெள்ளை முட்டை மட்டும் தனியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெள்ளை முட்டையை நான் சாப்பாடு கூடவே போட்டு அரைச்சிடுவேன். மஞ்சள் கரு மட்டும் நான் கொடுத்தா அவங்க சாப்பிட்ருவாங்க. சாப்பிடாத பசங்களுக்கு இப்படியே கொடுங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை சூப் பண்ணுறது நான் எப்படி நான் நெக்ஸ்ட் ப்ளாகில் போடுறேன். வாங்க நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம பாப்பா கூட்டிடலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா பருப்பும் கீரையும் வெந்துடுச்சு. வாங்க நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பாப்பா கூட்டிடலாம். பாய் மக்களே, அதோட நெக்ஸ்ட் ப்ளாகில் பார்க்குறேன். பாய்.